நம்ம வீட்டு ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு வாங்க சுவையாகவும் சுலபமாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் 1 கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்துருக்குறோம். மத்தி மீன் அப்படியே முழுசாக வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் க்ளீன் பண்ணுறோம். அந்த தலையெல்லாம் முழுசாக கட் பண்ணிடாமல் தலையை வந்து கரெக்டாக அந்த குடல் பகுதியெல்லாம் எடுத்து சுத்தமாக நல்லா ஒரு 7-8 தடவை நல்லா அலசிடணும் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா. ஏன்னா மத்தி மீனில் கொஞ்சம் கவிச்சி வந்து ஜாஸ்தி இருக்கும். அதனால் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அதிலே விட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ நமக்கு மத்தி மீன் சமையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவையாக இருக்கும். இடித்து வச்சுருங்க, ரொம்ப இடிக்கக்கூடாது, சும்மா நசுக்கி வச்சுருங்க. பூண்டும் அதே மாதிரி ஒரு 15 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருங்க. இப்போ வாணலியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு, கொஞ்சம் வெந்தயம் பொரிஞ்சதும் நாம் இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தை எல்லாம் அதில் சேர்த்துருங்க. பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா லைட்டாக கீறி சேர்த்திங்கன்னா மீன் குழம்புல பச்சை மிளகா சேர்க்கும்போது நல்ல வாசம் வரும். வெங்காயம் பாதி வதங்கினதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு 5 தக்காளி போல் பழமான தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சாச்சு. நீங்கள் கையிலேயே நல்லா கரைச்சி சேர்த்திங்கனாலும் நல்லா சுவையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சால மீன் குழம்பு செய்யும் போது அதே மாதிரி செஞ்சுருப்போம், அது வேறு மாதிரி செஞ்சுருப்போம். இது வந்து வேறு மெத்தடில் செஞ்சுருக்குறோம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததும் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிட்டு 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அந்த தக்காளியும் அந்த மிளகாய் தூளும் நல்லா வந்து வதங்கிடணும். இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் பச்சை வாசனை கொஞ்சம் போனதும் 1 கப் அளவுக்கு புளித்தண்ணி, தாராளமாக 1 கப் அளவுக்கு கொஞ்சம் கட்டியான புளித்தண்ணி சேர்த்தா தான் நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா 1 கிலோ மீன் நம்ம இதில் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துடணும். நீங்கள் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துருங்க. உப்பு அளவெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும் குழம்பு. அந்த பச்சை வாசனை போய் நல்லா கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் சுண்டி இருக்கும் குழம்பு. இந்த நேரத்தில் நாம் அலசி எடுத்து வச்சுருக்கிற மத்தி மீனெல்லாம் ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. மீனை எப்போவுமே நல்லா இடைவெளி விட்டு கரெக்டாக போடணும். அதே மாதிரி அதுக்கேற்ற அளவுக்கு பெரிய பாத்திரமாக வச்சுட்டா அது வந்து குழையாமல் வேகும். இப்போ இது வந்து கிளிமூக்கு மாங்காய், இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கடைசியாக மீன் வேகிற நேரத்துக்கே இதில் வந்து நாம் போடுறோம். இதை போட்டுட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் போல் ஒரு மிதமான தீயில் வச்சா போதும். மத்தி மீன் சீக்கிரமாக வெந்துடும். இல்லைன்னா குழைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா முள்ளு முள்ளாகிடும் குழம்பு. அதனால் அந்த சூட்லேயே வேகணும். 3 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மத்தி மீனில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம். அதனால் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுமே ரொம்பவே நல்லது. நீங்களும் செய்து பாருங்கள். நம்மளுடைய முறை பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.